இன்றைக்கு ஆண்டவர் உங்களோடு பேசிக் கொண்டு இருக்கிற வார்த்தை என்ன தெரியுமா? நமக்கு எப்படியாப்பட்ட ஒரு ஆபத்துகள் காணப்பட்டாலும், சவுல் தாவீதை துரத்தி வரும் பொழுது, தாவீது ஒரு குழியில காணப்படும் பொழுது, மரணத்திற்கு வரும் பொழுது, நான் நஷ்டமாயிடக்கூடாது, நான் மரித்து போய்க்கூடாது என்று சொல்லி தாவீது செய்த காரியம் என்ன தெரியுமா? ஆண்டவரை நோக்கி பார்க்கிறாருங்க, தேவனை நோக்கி பார்க்கிறாருங்க. அங்க சொல்றாரு, இரண்டாம் வசனத்தை வாசிங்க.
எனக்காக
எனக்காக யாவையும் செய்து முடிக்க போகிறாங்க சொல்றாரு.
யாவும் செய்து முடிக்க போகிற தேவனாகிய
பாத்தீங்களா? அங்க என்ன சொல்றாருனாக்கா, நான் நஷ்டம் ஆயிடக்கூடாது, நான் மரித்து போயிடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு தாவீது யாரை நோக்கி பார்க்கிறாருங்க? யாரை நோக்கி பார்க்கிறாருங்க? இயேசுவை நோக்கி பார்க்கிறார். ஆண்டவரே, நான் நஷ்டம் ஆயிடக்கூடாது. நான் உலகத்தை நோக்கி பார்த்தேன்னா நான் நஷ்டமாயிடுவேன். நான் உலகத்தின் பின்னாடி போனேன்னா நான் நஷ்டமாயிடுவேன். நான் யாரை நோக்கி பார்க்கிறேன்னா, இந்த உலகத்தை வானத்தையும் பூமியை படைத்த என் தேவன், வல்லமுள்ள தேவனை நான் நோக்கி பார்க்கிறேன். என் கர்த்தர் எனக்காக யாவையும் செய்து முடிப்பார். அல்லேலூயா. அங்க அதுதான் சொல்லப்பட்ட, எனக்காக யாவையும் செய்து முடிக்க போகிற. அல்லேலூயா. எனக்காக யாவையும் செய்து முடிக்கிற போகிற தேவனாகிய உன்னதமான தேவனை நோக்கி கூப்பிடுவேன்.
உன்னதமான தேவனாகிய நோக்கி கூப்பிடுவேன்.
அங்க சொல்லப்பட்டிருக்கிற வார்த்தையை பாருங்க பிரியமான தேவச்சனமே. தேவனாகிய உன்னதமானவர். எப்படிங்க? அவர் உன்னதமான தேவன். எப்படிப்பட்ட தேவனுங்க? நீ கூப்பிடும் பொழுது, உண்மையாய் கூப்பிடும் பொழுது அவர் உன்னதமான தேவன் உனக்கு நன்மை செய்வாருங்க. உன் ப்ராப்ளத்தை சால்வ் பண்ணுவார், உன் பயத்தை நீக்குவார், உன் சூழ்நிலை மாறும். உன்னுடைய பயத்துக்கும் உன்னுடைய ஒரு வேதனைக்கும் ஒரு ஆழமான கஷ்டத்திலையும் ஒரு ஆபத்துல இருக்கும்போது கர்த்தரை தான் நம்ம நோக்கி பார்க்கணும் என்று வேதத்துல பக்தன் தாவீது அழகாக நம்மோடு பேசுகிற தேவ வார்த்தையாய் காணப்படுகிறது. பிரியமான தேவ ஜனமே, இன்றைக்கு கர்த்தர் உங்களோடு பேசிக் கொண்டிருக்கிறார். எப்படியாப்பட்ட ஒரு ஆழமான பயம் இருக்கட்டும், எப்படியாப்பட்ட ஒரு ஆபத்தாய் காணப்படட்டுங்க, நம்ம எந்த மனுஷர்கள் மேல நம்முடைய சிந்தனை போகாதபடி, நம்முடைய வார்த்தை மற்றவர்களை கூப்பிடுறதுக்கு முன்பாக எனக்காக யாவும் செய்து முடிக்கிற என் இயேசு என்னோடு இருக்கிறார், அவர் என்னை பாதுகாப்பார் என்று நீங்க விசுவாசிங்க. தாவீது அவ்வளவு பெரிய ராஜாவாய் காணப்பட்டாலும் ஒவ்வொரு நிமிஷமும் கர்த்தரோடு போராடி கொண்டிருந்தார். ஒவ்வொரு நிமிஷமும் கர்த்தரோடு பேசிக் கொண்டிருந்தார். அந்த இடத்துல பாருங்க, உன்னதமானது எப்படிங்க? உன்னதமான தேவனை நோக்கி கூப்பிடுவேன். இன்னைக்கு நம்ம யாரை கூப்பிடணும்? ஆமென். யாரை கூப்பிடணுங்க? ஏசப்பா. உன்னதமானவரை நம்ம நோக்கி கூப்பிடும் பொழுது அவர் உன்னதமானவர், சர்வ வல்லமுள்ள தேவன். உன்னுடைய ஆபத்திலிருந்து கர்த்தர் விடுதலை கொடுப்பார். உன்னுடைய சூழ்நிலையிலிருந்து கர்த்தர் ஆண்டவர் விடுதலை கொடுப்பார். உன் சிந்தனையிலிருந்து கர்த்தர் உனக்கு விடுதலை கொடுப்பார். உன் போராட்டத்திலிருந்து கர்த்தர் உனக்கு விடுதலை கொடுப்பார். எனக்கு பிரியமான மகனே, மகளே, இதை பார்த்து கேட்டுக்கொண்டிருக்கிற தேவச்சனமே, உன்னுடைய நம்பிக்கை இயேசுவாய் காணப்படட்டும்.
உன்னுடைய நம்பிக்கை இயேசுவாய் காணப்படட்டும். அவர்தான் உன்னை கைவிட மாட்டார், அவர்தான் உன்னை கைவிட மாட்டார் என்று வேதம் சொல்லப்பட்டிருக்கிறது. வாசிப்போம், மூன்றாம் வசனத்தை வாசிப்போம்.
என்னை விழுங்க பார்க்கிறவன்
என்னை விழுங்க பார்க்கிறவன் என்னை நிந்திக்கையில்.
என்னை நிந்திக்கையில்,
பாருங்க, தாவீது சொல்றாருங்க அங்க, என்னை விழுங்க பார்க்கறாங்க, நான் எப்ப சாவன் என்ன பார்க்கறாங்க, நான் எப்ப மரித்து போவேன் என்ன பார்க்கறாங்க. இன்னைக்கு நம்முடைய வாழ்க்கையில, இன்னைக்கு நம்முடைய சூழ்நிலை இப்படிதான் காணப்பட்டு கொண்டிருக்கிறது. உங்க குடும்பத்துல இருக்கலாம், உன் நண்பர் இருக்கலாம், இல்ல இந்த உலகத்தார் இருக்கலாம், உனக்கு பிடிக்காதவர்கள் காணப்படலாம். எப்போ இந்த குடும்பம் மரித்து போகும், எப்போ இந்த ஊழியம் அழிஞ்சு போகும், எப்போ இந்த ஊழியக்கார் செத்து போவாங்க, எப்போ இந்த சபை மாண்டு போகும், எப்போ இந்த ஜனம் மரித்து போவாங்க, இந்த குடும்பத்துல இருக்கிறவங்க எப்போ மரித்து போவாங்க என்று அநேகர் பார்த்து கொண்டிருக்கலாம், அநேக விரோதங்கள் இருந்து கொண்டிருக்கலாம். அதுதான் சொல்றாருங்க இங்க, என்னை விழுங்க பார்க்கிறவன் என்னை நிந்திக்கையில், என் பாருங்க, என்னை நிந்திக்கையில் இயேசு பரலோகத்தில் இருந்து என்ன அனுப்புறாருங்களா?
என்னை நிந்திக்க அவர் பரலோகத்திலிருந்து ஒத்தாசை அனுப்பி, ஒத்தாசை உதவி.
உதவி அனுப்புறாருங்களா? உனக்கு பலனை அனுப்புறாருங்களா? தேவ தூதர்களை அனுப்புறாருங்களா? என் பிள்ளை ஆழத்துல இருந்து, என் பிள்ளை ஆபத்துல இருந்து என்னை நோக்கி கூப்பிட்டு கொண்டிருக்கிறது, பரலோக கதவு வாசல்கள் திறக்கப்படட்டும், ஒத்தாசை நான் அனுப்புவேன் என்று நீங்க உண்மையாய் கூப்பிடும் பொழுது கர்த்தர் பரலோகத்திலிருந்து அனுப்புறவராய் இருக்கிறார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா.
ஹல்லேலூயா.
பாருங்க, எங்கிருந்து ஒத்தாசை வருதுங்களா? இந்த உலகத்துல இருந்து வருதுங்களா?
பரலோகத்தில்
இல்ல உன் சொந்த பந்தத்துல இருந்து வருதுங்களா? நீங்க நம்பி ஏமாந்து கிட்ட வருதுங்களா? இல்ல, எங்க இருந்து வருதுங்க? பரலோகத்தில இருந்து ஒத்தாசையை கர்த்தர் அனுப்புறார். பரலோகத்தில் இருந்து ஒத்தாசை அனுப்புறார். பரலோகத்திலிருந்து ஒத்தாசை அனுப்பி
என்னை ரட்சிப்பார்.
என்ன பண்றாருங்களா? உங்களை காப்பாற்றுறாருங்களா? காப்பாற்றுறாருங்க. ஒத்தாசை அனுப்பி ரட்சித்து உன்னை மீட்டு, மகனே மகளே பயப்படாதே, நான் உன்னோட இருக்கிறேன் என்று ஆண்டவர் ஒத்தாசை அனுப்பி உன் தலையை உயர்த்தி எண்ணெயினால் அபிஷேகம் பண்ணி உன் பாத்திரத்தை நிரப்புகிறவராய் காணப்படுகிறார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. பாருங்க, வாசிப்போம்.
தேவன் தமது கிருபையையும் தமது சத்தியத்தையும் அனுப்புவார்.
தேவன் தமது கிருபையும் தமது சத்தியத்தையும் அனுப்புகிறார். ஹல்லேலூயா. அவருடைய கிருபையை அனுப்புறாருங்களா? அவருடைய சத்தியத்தை அனுப்புறாருங்களா? நம்மளை ஏமாற்றுகிற சத்தியம் இல்லைங்க, நம்மளை ஏமாற்றுகிற கிருபை இல்லைங்க. நம்மளை உருவாக்கி நம்மளை ரட்சித்து நம்மளை ஆசீர்வதிக்கிற அந்த கிருபை நம்ம மேலே இருக்கிறதாய் காணப்படுகிறது. ஹல்லேலூயா.
ஹல்லேலூயா.
இன்றைக்கு நம்முடைய நம்பிக்கை யார் மேல காணப்படணும்? ஏசப்பா மேல காணப்படணும்.
இயேசு ரட்சகர் மேல காணப்படணும். பாருங்க, நான் நஷ்டமாயிடாதபடிக்கு தாவீது சொல்றாருங்க, என்ன சவுல் துரத்திட்டு வராரு, சவுல் நான் எப்ப சாவன் பாக்குறாரு, எனக்கு விரோதமாய் படம் எடுத்து கொண்டு வந்திருக்கிறாங்க, நான் நஷ்டம் ஆயிடுவேன், நான் செத்து போயிடுவேன், எப்ப நான் மரித்து போவேனா, எப்ப நான் நஷ்டம் ஆயிடுவேனா, இயேசுவை நான் கூப்பிடாம இருக்கும்போது நான் நஷ்டம் ஆயிடுவேன். ஆனா நான் நஷ்டமாகணும்னு நான் நினைக்கல, நான் நஷ்டமாக கூடாது, அதனால என் தேவனை நான் நோக்கி பார்க்கிறேன்.
ஆமென்.
ஹல்லேலூயா. இன்றைக்கு பிரியமான தேவச்சனமே, நம்ம சிறிய குற்றம் இருக்கலாம், பெரிய குற்றம் இருக்கலாம், நம்ம நஷ்டமாகாது இருப்பதற்கு இயேசுவை மாத்திரமே நம்ம நோக்கி பார்க்கணும். நம்ம நஷ்டமாகாதபடி நம்ம இயேசுவை மாத்திரம் நோக்கி பார்க்கும் பொழுது நம்முடைய சூழ்நிலை எல்லாவற்றையும் ஆண்டவர் மாற்றி சந்தோஷத்தை கொடுக்கிற தேவனாய் காணப்படுகிறார். அப்படி நன்மை செய்து ரட்சித்த தேவனை 8ஆம் வசனம், என் மகிமையே விழி, வீணையே சுரமண்டலமே விழியுங்கள்.
என் மகிமையே விழி, வீணையே சுரமண்டலமே விழியுங்கள்.
அங்க சொல்றாரு பாருங்க, என்ன சொல்றாருன்னா, நான் கூப்பிடும் போது கர்த்தர் என் சத்தத்தை கேட்டாரு, பரலோகத்தில் இருந்து ஒத்தாசை எனக்கு அனுப்பிட்டாரு, நான் ஜெயம் கொண்டுட்டேன், நான் ஜெயித்துட்டேன், ஆண்டவர் ஆபத்துல இருந்து என்னை மீட்டுட்டாரு. அப்ப அங்க சொல்றாருங்க, என் மகிமையே விழி, என் சந்தோஷமே நீ என்ன பண்ணு, விழித்துக்கொள். ஏன்னா ஆண்டவர் என்னை மீட்டுட்டார். என்ன பண்ணிட்டாருங்க? ஆண்டவர் என்னை மீட்டுட்டாரு, நான் ஜெயம் கொண்டுட்டேன், நீ விழித்துக்கொள். அல்லேலூயா. இனி பயப்படாதே. இந்த பயம் எந்தெந்த தேவ பிள்ளைகளுக்கு இருக்கிறதோ கர்த்தர் சொல்றார், நீ விழித்துக்கொள், நீ என்னை நோக்கி கூப்பிட்ட, நீ விழித்துக்கொள், நான் உன்னோட இருக்கிறேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். அப்போ பாருங்க, வீணையே சுரமண்டலமே விழியுங்கள்.
விழியுங்கள். அதிகாலை
என்னோடு இருக்கிற எல்லாருமே என்ன பண்ணுங்க, விழித்துக் கொள்ளுங்க. என் கண் விழித்துக் கொள்ளட்டும், என் கை விழித்துக் கொள்ளட்டும், என் நடை பலமானதை விழித்துக்கொள், என் சுரமண்டலமே விழித்துக்கொள் என்று பக்தன் தாவீது அழகாக அங்க ஆண்டவருடைய சமூகத்துல சொல்றாருங்க. அது மாத்திரமல்ல, விழியுங்கள்,
அதிகாலையில்
அதிகாலை
அதிகாலையிலே
விழித்துக் கொள்ளுவேன்.
விழித்துக்கொள்.
விழித்துக் கொள்ளுவேன். அல்லேலூயா. பாருங்க, அதிகாலையிலே நான் விழித்துக் கொள்ளுவேன் என்றால் எனக்கு மரணம் இருந்த பயம் நீங்கினது. நான் நன்றாய் நித்திரை தூங்கினேன், விழித்துக் கொண்டேன். அவர் என்னை தாங்கினார். இயேசு என்னை தாங்கினார். யார் தாங்கினதுங்க? இயேசு தாங்கினார். இன்றைக்கு உங்களையும் என்னையும் இயேசு தாங்குகிறவராய் காணப்படுகிறார்.
ஆமென்.
ஹல்லேலூயா. இயேசு தாங்குகிற தேவனை நம்ம மேல் வைத்திருக்கிற அந்த அன்பை பெற்றுக்கொள்ள அவரை நோக்கி நாம எனக்காக யாவையும் செய்து முடிக்கிற தேவன் எனக்கு செய்வார் என்று நான் நஷ்டமாகாதபடி என் வாழ்க்கையை எண்ணத்தையும் எல்லாவற்றையும் நான் இயேசுவுக்காக இருப்பேன் என்று நீங்கள் இன்று விசுவாசிக்கும் பொழுது எல்லா ஆபத்திலிருந்து பக்தன் தாவீது எப்படி இந்த இடத்துல ஒரு சாட்சியாய் கர்த்தருடைய வார்த்தையை வைத்தாரோ, நீங்களும் நானும் தேவனுக்கு முன்பாக ஒரு சாட்சியாய் இருப்போம்.
ஆமென்.
ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. நாம நஷ்டமாகாதபடி யாரை நோக்கி பார்க்கணும்?
இயேசுவை நோக்கி பார்க்கணும். இப்ப இயேசுவை நோக்கி பார்க்கலாமா? அப்பா, நான் நஷ்டமாகாதபடி உம்மை நோக்கி நான் ஆராதிக்கிறேன்ப்பா. நான் நஷ்டமாகாதபடி உம்மை ஸ்தோத்தரிக்கிறேன் ஆண்டவரே. நான் நஷ்டமாகாதபடி உம்மை நோக்கி பார்க்கிறேன் ஆண்டவரே. நான் நஷ்டமாகாதபடி இயேசுவின் நாமத்தினால் வருகிறேன் அப்பா.